அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. எங்கள் டீ கடையில் முட்டை கேக் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாரம்பரியமாகவே எங்களை இது செய்கிற கேக்கு. அதை வீட்டில் எப்படி செய்கிறத பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவில் கேக் செய்கிற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கடையில் மாதிரியே மைதா மாவில் கேக் செய்யலாம். அரை கிலோ மாவில் செய்ய போகிறோம். அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 2 முட்டையிலையுமே வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கலாம். மஞ்சள் கரு சேர்க்காம வெள்ளைக்கரு மட்டும் சேர்க்கும்போது கேக் வந்து முட்டை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் கருவை மட்டும் எடுத்துடலாம். ஒரு முட்டையில் உள்ள வெள்ளைக்கரை சேர்த்துட்டேன். ரெண்டாவது முட்டையில் உள்ள வெள்ளைக்கரையும் சேர்த்துடலாம். ரெண்டு வெள்ளைக்கரையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு, இனிப்பு நல்லா தெரியறதுக்காக கொஞ்சம் உப்பு, சீனி அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ சீனியை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பவுட்ரு பண்ணும்போது சீனி நமக்கு நல்லா கரைஞ்சிரும். அதனால் சீனியை சேர்த்துடலாம். 50 ml தண்ணி சேர்க்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிறகு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி கரையிற அளவுக்கு கொஞ்சம் நேரமாக மிக்ஸ் பண்ணமாக்கும் நல்லா சீனி கரைஞ்சிரும். இப்போ கரைஞ்சிருச்சு. ஒரு 50 ml அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கிறோம். இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மைதா மாவை சேர்த்து கலந்துக்கிடுவோம். அரை கிலோ மைதா மாவு, இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கையாலேயே பிசையலாம்.
நம்ம கலந்த கலவையோட மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவு கொஞ்சம் திரண்டு வரணும் இல்லையா? நான் 50 ml தண்ணி தான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் தான் சேர்த்தேன். ஏன்னா அதிகமாக ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோமாக மாவு தண்ணியாகிடக்கூடாதுல்ல. அதனால் இப்போ லேசாக கொஞ்சம் தெளித்து சேர்த்துக்கணும். மிச்ச தண்ணி இருக்குது, லேசாக தெளித்து சேர்த்துக்கிடுவோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா சீனி சேர்த்ததுனால மாவு இலகிடக்கூடாது, கரெக்டாக வந்துடும். ஒரு பிசுபிசுப்பு தன்மையாக தான் இருக்கும். நம்ம அப்படியே பெரட்டி இருக்கணும். மாவு நல்லா பிசைஞ்சு பால் மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறின பிறகு கட் பண்ணி கேக் செய்வோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறியிருக்கும். இப்போ எடுத்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பலகையில் கொஞ்சம் மாவு சேர்த்துருவோம். கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கையில் பிசைகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ரெண்டு கையும் போட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். 2 நிமிஷம் அளவுக்கு மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை தட்டி எடுத்துக்கலாம். மாவை கொஞ்சம் வட்டமாக தட்டியாச்சு. இதை அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். கடையில் ரொம்ப பெரிய கேக்காக போடுவாங்க, நிறைய ஆயில் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால மீடியமான சைஸுக்கு போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறோம் சைஸ். எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேக்கு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு வருது. அதாவது நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது, லேசான சூடு தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தாக்கா நமக்கு கேக்கு வந்து பஃப்னு கிளம்பி வராது. அதனால் நம்ம வந்து இப்போ தண்ணியை விட்டாக்கா சடசடன்னு தெரிக்காது. லேசாக நம்ம கை வச்சு பார்த்தோமாக்கும் நம்ம கை வந்து சுருக்குன்னு சுடணும். அந்தளவுக்கு சூடு இருந்தால் போதும், அதிகம் சூடு இருக்கக்கூடாது. இப்போ வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியை போட்டுடணும். நேரடியாக போடும்போது என்ன செய்யும், கேக்கு போய் ஒட்டிக்கிறோம் அதனால் இப்படி போட்டோமாக்க கொஞ்சம் சூடு வந்தோடனே நம்ம அப்படியே பெரட்டி விட்டுடலாம். இப்போ கேக் எடுத்து நம்ம கீறி போட்டுடலாம். கேக்கை வந்து சும்மா லேசாக இந்த அளவுக்கு கீறினா போதும். கீறிட்டு போட்டுருவோம். நான் 6 கேக் போட்டிருக்கேன், வேகட்டும். கொஞ்சம் கேக் லேசாக வந்தோடனே அப்படியே லேசாக பரட்டி விட்டுடலாம். பரட்டி விடும்போது சட்டியில் ஒட்டாமல் வேகும்.
கேக்கு எண்ணெயில் போட்டு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அழகான கலர் வந்துருச்சுல, நல்லா வெந்துருச்சு. இந்த கேக்கு மட்டும் அவசரமாக செய்யக்கூடாது, ரொம்ப பொறுமையாக செஞ்சால் தான் வெடிச்சும் வரும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் பெரட்டி பெரட்டி விட்டு நான் வேக வச்சிட்டேன். ஒரே மாதிரி எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், தீயை கொஞ்சம் கூட்டி விடணும். கொஞ்சமாக கூட்டணும், ரொம்ப கூட்டி விடக்கூடாது. கூட்டின உடனே என்ன செய்யும், மொறுமொறுன்னு வந்துடும். மொறுமொறுன்னு வந்தோடனே எடுத்துடலாம். கூட்டி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் வச்சா போதும். ஃப்ளேமை கூட்டி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கேக்கு நல்லா முருவிருச்சு. இதோட எடுத்துடலாம். எல்லா கேக்கையும் எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு வந்து கொஞ்சம் குறையணும். குறைஞ்சி நம்ம ஆரம்பத்தில் போட்ட மாதிரி கொஞ்சம் லேசான சூடு வந்தால் தான் அடுத்த கேக்கை நம்ம எடுத்து போடணும். கொஞ்சம் ஆறின பிறகு அடுத்த கேக்கையும் போட்டு எல்லா கேக்கையும் சுட்டு எடுத்துடலாம். ஏற்கனவே செஞ்சது மாதிரியே அடுத்த கேக்களையும் சுட்டாச்சு, எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் ஆறட்டும். கடை கேக்கு மாதிரியே வீட்டிலையே நல்ல டேஸ்ட்டாக முட்டை கேக் செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்ப்போம். மேலே மொறுமொறுன்னு உள்ளே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கு கேக்கு. இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய தொண்டி கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.